ஓம் பிரணவ சக்கரத்தில் உட்பிறந்த காளிகாதேவி சம்ஹார ரூபி சடாதரி சங்கரி வாவா அடிபிடி மடி ஸ்வாகா. ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய ஸ்வாகா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவலை இந்த சொர்ணகிரீஸ்வரர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நமக்கு நிறைய நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அவங்கவுங்க கஷ்டத்தை சொல்கிறாங்க. அப்படி கஷ்டத்தை சொல்லும் பொழுது நம்ம அதுக்கு அவங்க ஒரு வேலையை சொல்லுவாங்க. அதுக்கு எவ்வளவுன்னு கேட்கும் பொழுது ரொம்ப நம்ம சொல்லக்கூடிய விலைகளை பார்த்துட்டு சிரமப்படுறவங்களும் இருக்காங்க, காசு பணம் உள்ளவங்களும் வர்றாங்க. இதில் பல மாதிரியான மக்கள்கள் நம்மளை தேடி வந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அதிகமாக வர்றவங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தான் நமக்கு ஃபோன் பண்ணி தொடர்பு கொள்கிறாங்க. நம்ம அதுக்கு ஒரு 5000 10,000ன்னு ஒரு பீஸு சொல்லும்போது சங்கடப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அது நமக்கு தெரியுது. நம்மளால் இவ்வளோ ரூபா பணம் கட்டி இவங்கக்கிட்ட வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி சங்கடப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ளார ஒரு வருத்தம் என்னென்னா, இவங்களுக்கு நம்மளால் ஏதாவது செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு நான் ஒரு யோசனை பண்ணும் பொழுது அப்போ தான் எனக்கு ஒரு யோசனை கிடைச்சது. என்ன அப்படின்னா, இவங்களுக்கு குறைச்ச விலையில சிரமப்படக்கூடிய மக்களுக்கு குறைந்த விலையில ஏதாவது ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு யோசனை பண்ணி இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கிறேன். இதை மக்கள் எல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்ன அப்படின்னா, வரவிருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் வரவிருக்கக்கூடிய 22ஆம் தேதி ஆங்கில தேதி 7/9/2025 அன்று இரவு முழு சந்திர கிரகணம் நிகழவிருக்கு. அன்று இரவு 9 மணிக்கு மேலே 9:45க்கு மேலே ஆரம்பித்து 2 மணி வரைக்கும் அந்த சந்திர கிரகணம் நிகழவிருக்குது. இது ரொம்ப நீண்ட நேரம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்தன்று நாம் யாகம் வளர்த்து அந்த யாகத்தில் வச்சு பூஜிக்கப்பட்ட ஒரு எந்திரம், ஒரு முடி கயிறு, இது அதில் யாகத்தில் வச்சு நான் மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கேன். பொதுவாக எல்லா மந்திரவாதிகளும் யாகம் பண்ணுவாங்க. கிரகணத்தன்னைக்கு மிக ரகசியமாக வெளியில் சொல்லாமல் யாகமோ மந்திர பூஜைகளோ செய்து அதை அவங்களுக்கு பவர் ஏற்றிக்கிட்ட செய்வாங்க.
அந்த மந்திரவாதிகளுக்கு சொந்தமாக சக்தி ஊட்டுவதற்காக பூஜைகள் செய்து அதை வந்து அவங்க சொந்த பயன்பாட்டிற்காக அதை வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் இது யாரும் செய்யாத ஒன்று தான். முதல் முதலாக ஒரு கிரகணத்தன்று பூஜிக்கப்பட்ட பொருட்களை வெளியில மக்களுக்கு கொடுக்கறதுங்கிறது இது முதல் முறையாக இருக்குது. இது வரைக்கும் யாரும் கொடுத்ததா எனக்கு தெரியலை, யாரும் கொடுத்துருக்கலாம், நம்ம தான் சொல்ல முடியாது. ஆனால் இதை இப்படி கொடுக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். என்கிட்ட இப்போ சமீபமாக ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ஐயா, நான் வண்டி கடை போட்டிருக்கேன், எனக்கு என்னை தாண்டி போய் அடுத்த கடையில் எல்லாரும் சாப்பிட்றாங்க, என் கடையில் ஒருத்தர் கூட வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அங்கே சாப்பிட்டுட்டு இங்கே வந்து தண்ணி குடிக்கிறாங்க, பார்க்கும்போது சங்கடமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாரு. சரிங்க, ஏன் அது வந்து அவர் ஏதோ சில விஷயங்களை பண்ணி ஒரு வசிய சக்கரை மாதிரி போட்டு மக்களை கவர்ந்துருப்பார், அதனால் அவங்கக்கிட்ட போகிறாங்க. அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. அவருடைய தொழிலை அவர் இப்போ அதிகப்படுத்திக்கிறதுக்காக அவரால் முடிந்த சில வேலைகளை செய்து வச்சிருப்பார். அதுக்கு அவருடைய தொழிலும் பாதிக்கக்கூடாது, உங்களுக்கும் மக்களை கவரக்கூடிய அளவில் நான் சில வேலைகளை செய்து தர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்காக நான் அவரிடம் கேட்ட ரூபாய் மிக குறைவான ரூபாய் தான், 3500 ரூபாய் கேட்டேன். அது என்னால் இப்போ முடியாதுங்கய்யா, நாங்களே ரொம்ப கஷ்டப்படுறோம், நான் கண்டிப்பாக பணம் ரெடி பண்ணிட்டு உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க. இவர்கள் போன்று சிரமப்படக்கூடிய அடித்தட்டு மக்களுக்கும் இந்த மாந்திரிக தகடு அந்த முடிகேறு கிடைக்கணுங்கிறதுக்கு தான் நான் அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்கேன். இதுக்கு நான் வந்து வைக்கப்பட்டிருக்கிற தொகை 501 ரூபாய், 501 மட்டுமே இதுக்காக நான் வசூல் செய்ய போகிறேன். இது வேணும்னு விருப்பம் உள்ள மக்கள் வந்து என்னுடைய நம்பரை போடுறேன், அதுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு நீங்கள் அந்த ஜிபே நம்பரில் பணத்தை போட்டு விட்டு உங்களுடைய முகவரி விலாசங்களை என்னுடைய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. அப்படி அனுப்பக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இந்த தகடும் முடிகயிறும் கொடுக்கப்படும். இப்படி வாங்கக்கூடிய இந்த கயிறுக்கும் தகட்டுக்கும் உள்ள அந்த எந்திரத்துக்கும் உள்ள என்ன, அதனால என்ன பலன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அது வந்து மாந்திரிகத்தால் பாதிப்புகள் அடைந்திருந்தால் குடும்பத்தில் யாராக வேணாலும் இருக்கலாம், ஆண்களோ பெண்களோ குடும்ப உறுப்பினர்களை யாரேனும் மாந்திரிகத்தால் பாதிப்புகள் ஏற்பட்டிருந்து சரி செய்ய முடியாமல் இருந்து கொண்டிருந்தார்கள்னா இந்த முடிகயிறை அவர்கள் கையில் கட்டி விடுங்க, கண்டிப்பாக அவங்க அதுலேருந்து வெளியே வருவாங்க. வேற பேய் பிசாசு கோளாறு, செய்வினை கோளாறு எதுவாக இருந்தாலும் சரி, அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த முடிகயிறை வந்து கையில் கட்டி கொண்டு நான் கொடுக்கக்கூடிய எந்திரத்தை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து வந்தார்கள் என்றால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோல் எங்கள் குடும்பத்தில் ஒரே கண் திருஷ்டி, ஒரு முன்னேற்றமே கிடையாது. அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஜான் ஏர்னா முளம் வழுக்கும்னு சொல்லுவாங்க. அது போலலாம் கொஞ்சம் முன்னேற வரும்பொழுது அடுத்தடுத்து கண் திருஷ்டி, பணமே வீடு தங்கலை, வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு சரியான தூக்கம் இல்லை, கெட்ட கெட்ட கனவுகள் வருது, விஷ சந்துக்கள் வீட்டுக்குள்ளே வர்றது போல கனவுகள் வருது, இல்லை நிஜமாகவே வீட்டுக்குள்ளே வருது. இதெல்லாம் வந்து ஒரு சரியில்லாத சகுனங்கள்னு சொல்லப்படும். அதுபோல விஷயங்களெல்லாம் மாற்றுறதுக்கும், அடுத்து நீங்கள் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நான் கொடுக்குற அந்த தகட்டை உங்கள் கல்லாப்பட்டிக்குள்ள வைங்க, இந்த மூலிகையை கையில் கட்டிக்கோங்க. அப்படி கட்டிட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கும் ஜனவசியம் ஏற்பட்டு உங்கள் கடைக்கும் 10 பேர் 20 பேர் வந்து வருவாங்க, சாப்பிடுவாங்க. அது சாப்பாட்டு கடையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த தொழில் செய்தாலும் அதுக்கு ஜனவசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல் சிரமப்படக்கூடிய மக்களாக நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டதுனால இது இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன். அதிலும் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கிரகணத்தன்று செய்யக்கூடிய யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட இந்த எந்திரமும் இந்த முடிகயிறும் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது மாற்று கருத்து கிடையாது. நம்பிக்கை உள்ளவர்கள் என்னுடைய இந்த எண்ணிற்கு நீங்கள் 501 பணம் அனுப்பிவிட்டு எனக்கு அட்ரஸ் அனுப்புங்க. நிச்சயமாக உங்கள் வீடு தேடி நான் அனுப்பி வைக்கிறேன். இது வந்து எனக்கு இந்த கிரகணத்துக்கு 2 நாளுக்கு முன்பு வரைக்கும் தான் இதுக்கு கால அவகாசம் கொடுத்துருக்கேன். ஏன்னா எத்தனை பேர் கொடுக்குறீங்க, எத்தனை பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்கிறத நான் ஒரு எடுத்து அத்தனை பேருக்கும் நான் அதை ரெடி பண்ணணும். எல்லாருக்கும் எந்திரங்கள் வரையப்படணும், கயிறு முடிஞ்சு மந்திரம் சொல்லி கயிறு முடியணும். அதுக்கு பிறகு நான் அதெல்லாம் இப்போ பூஜைக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யணும். அதனால் இந்த கிரகணம் வந்து 7/9/2025 அன்னைக்கு நிகழப்போகுதுன்னா அதுக்கு 2 நாளைக்கு முன்னதாகவே நான் வந்து அதுக்கு பிறகு அனுப்புகிறவங்கள கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஏன்னா நாங்கள் ரெடி பண்ணணும். 2 நாளைக்கு முன்ன வரைக்கும் தான் நேரம், அதை நாங்கள் குறிப்பிட்டுறோம். வரக்கூடிய ஆவணி மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த சந்திர கிரகணம் நிகழுது. இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே இது தேவைப்படுறவங்க தயவு செஞ்சு முன்னாடியே பதிவு செஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதுக்காக இது மக்களுடைய முழுக்க முழுக்க மக்களுடைய நன்மைக்காகத்தான் இதை நான் செய்கிறேன். இதை சிரமப்படக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவே இந்த தாய் காளி பத்ரகாளியோட அனுகிரகத்தோடு இதை நான் உங்களுக்கு செய்து கொடுக்க ரெடியாக இருக்கிறேன். யார் தேவைப்பட்டாலும் முன்பதிவு செய்து கொண்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் முகவரியை அனுப்பி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.